ஹாய், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ண போறோம்னாக்கா மந்தி சாப்பாடு செய்ய போகிறோம். சிக்கன் மந்தி. ரொம்ப வெரி சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். வீட்லேயே கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். கடையிலலாம் போய் அவ்வளோது ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுன்னு சொல்லிட்டு அவ்வளோ செஞ்சு பார்க்கணும் அவசியம் இல்லை. நான் சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு சொல்லி சொல்லித்தரேன். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். லாஸ்ட் வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய். சகப்பு மிளகாய் வேணாம், சகப்பு மிளகாய் வந்து தால்ச்சால போடுறதுக்கு நல்லா இருக்கும். பட் மந்திலலாம் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ நல்லா பச்சை பச்சையாக உள்ள எடுத்துக்கலாம். ஒரு ஒன்பது எடுத்திருக்கேன், ஒன்பது போதும். ஏன்னா நாங்கள் சாப்பிட்றதே வந்து ஒரு எட்டு பேர் சாப்பிட போகிறோம், அதனால ஒரு ஒம்பது இது போதும். ஏன்னா நார்மலாக வந்து நம்ம வந்து இதில் வந்து இது சேர்க்க மாட்டோம், மிளகா மிளகாத்தூள் சேர்க்க மாட்டோம். மிளகாத்தூள் சேர்க்காம நம்ம வந்து டைரெக்டாக பச்சை மிளகா சேர்க்கறதுனால வந்து நமக்கு வந்து அந்த அளவுக்கு காரம் நல்லா இருக்கும். பட் வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ஏன்னா பச்சையாக சேர்க்கிறோம்ல. மந்தி செய்யறது வந்து அவ்வளோ பெரிய ஒரு பெரிய காரியம்லாம் இல்லை, சிம்பிளான விஷயம்தான். ஒரு மசாலா ரெடி பண்ணணும். மசாலா ரெடி பண்ணிட்டு அதில் கோழியில தடவி அதை வந்து தண்ணியில போட்டு வேக வச்சுட்டு அப்புறம் அந்த கோழியை தனியாக எடுத்துட்டு அதில் வந்து சோத்தை போட்டு வடிக்கணும். இதுதான் மேட்டர். நான் சொல்றேன் மசாலா எப்படி ரெடி பண்றதுன்னு சொல்றேன் அடுத்து. ஸோ மறக்காம கோழி வாங்கக்குள்ள என்ன பண்ணுங்கன்னீக்கா, இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன பீஸாலாம் கோழி வாங்காதீங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாலாம் கோழி வாங்கினீங்கன்னாக்கா அப்புறம் மந்தி செய்யறது வேஸ்ட். ஏன்னா நாங்கள் வந்து ஆக்சுவலி மந்தி பிளான்ல இல்லை, மந்தி பிளான்ல இருந்தால் பசங்கள்ட்ட மந்திக்கு உள்ள மாதிரி கோழி வாங்க சொல்லியிருப்பேன். நாங்கள் வந்து எப்போதும் பிரியாணி செய்யக்கூடிய நாள் தான் சண்டே. ஸோ டெய்லியும் வாரம் வாரம் பிரியாணி ஓடிக்கிட்டு இருக்கு, மந்தி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் பிளானை மாற்றிக்கிட்டேன் நான். ஸோ அதாவது ஒரு கோழி இருக்குல்ல, ஒரு கோழி முடிஞ்ச அளவுக்கு ஒரு எட்டு பீஸாக வந்து வெட்டிக்கோங்க. எட்டு பீஸாக வெட்டிக்கிட்டீங்கன்னா தாராளமாக ஒரு ஒரு ஃபேமிலி சாப்பிட்லாம். ஒரு ஃபேமிலியில் நாலு பேர் இருக்கீங்கன்னா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் வச்சு சாப்பிட்லாம்.
நம்ம ரொம்ப முத்துன கோழியும் வந்து இருக்கக்கூடாது, ரொம்ப சும்மா பிஞ்சு கோழியாகவும் இருந்துடக்கூடாது. ஏன்னா பிஞ்சு கோழியெல்லாம் போட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னாக்கா ரொம்ப கரைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் திட்டமான கோழி, ஒரு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி முந்நூறு அந்த மாதிரி ரேஞ்சில். ஸோ எல்லாத்துக்குமே வந்து நம்ம என்ன பண்ணோம்னாக்கா பிரியாணிக்கெலாம் வந்து சமயத்தில் வந்து நார்மல் அரிசிலாம் போடுவோம், பாஸ்மதி ரைஸ் சேர்க்க மாட்டோம். பட் இதுக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் சேர்த்தா மட்டும்தாமே நல்லாவே இருக்கும். நம்ம ஊரில் அந்த அந்த twenty four K carat gold, அந்த இந்த பொன்னி அரிசியோ ஏதோ ஒரு அரிசிலாம் போடுவோம் நம்ம பிரியாணிக்கு. அந்த மாதிரி அரிசிலாம் போட்டாக்கா டேஸ்ட் கொடுக்காது. இந்த மாதிரி பாஸ்மதி ரைஸ் நல்லா பெரிய பெரிய லென்த்தான ரைஸ் கொடுத்தா தான் அதோடைய டேஸ்ட்டே எடுத்து கொடுக்கும். ஏழு கப் அரிசி போட்டிருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஒரு மூணு தடவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க அரிசியை. எப்போதும் மூணு பண்ணுவாங்க. நல்லா மூணு தடவை க்ளீன் பண்ணனாக்கா கொஞ்சம் நல்லா அரிசி நல்லா க்ளீன் ஆகும். போட்டு என்ன பண்ணிருந்தாக்கா இதை வந்து அப்படியே ட்ரையாக வச்சிடக்கூடாது. கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டு ஊற வச்சிருக்கணும். ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு ஒரு மணி நேரம், அரை மணி நேரத்துலேருந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்து ஊற வச்சாலே போதும். ஏன்னா இங்கெல்லாம் வந்து தண்ணிலாம் ரொம்ப சூடாக இருக்கும். கா மதியம் மணி என்ன ஆகுது, மணி என்ன ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். இந்த மாதிரி நேரத்துல தண்ணி நல்லா சூடாக வருது. ஸோ இதுலேயே பாதி வந்த மாதிரி ஆகிடும் இது. ஸோ ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னாக்கா டைமை வந்து கொஞ்சம் சேமிக்கலாம். அவ்வளோதான், இதோட வேலை முடிஞ்சிருச்சு. இதை மூடி போட்டு தனியாக ஒரு இடத்துல வச்சிட வேண்டியதான். ஸோ நான் அடுத்தது வந்து மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஸோ மந்தி மசாலாக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு பட்டை எடுத்துக்கோங்க, தேவையான அளவு பட்டை, அப்புறம் ஜீரகம், சோம்பு, கிராம்பு, அப்புறம் பிரிஞ்சி இலை, அப்புறம் இதுதான் மெயின் முழுமல்லி முழுமல்லி, அப்புறம் ஏலக்காய். இதுதான் மெயின் மசாலாவே. இது இருக்குல்ல ட்ரை லெமன், இது இது இப்போ மசாலாவில் போட்டு ஒன்று அரைச்சிப்போம். அப்புறம் சோத்தில் போடுறதுக்கு ஒன்று ஒன்றரை போட்டுப்போம். அவ்வளோதான். Pepper, black pepper black pepper.
நல்லா காய விடணும். கட்டையை காய கட்டியை வச்சு கட்டியை நல்லா காய விட்டுட்டு இதை தூக்கி சும்மா அப்படியே போட்டு நல்லா தா ட்ரையாக ஃப்ரை பண்ணுங்க. ட்ரை ஃப்ரை பண்ணால் வீட்டிலலாம் வந்து இந்த ஜாவித்ரிக்கான்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான உள்ள ஜாவித்ரிக்கா, அப்புறம் நட் மக்குன்னு சொல்லுவாங்க, தமிழில் பேர் தெரியல எனக்கு. அதெல்லாம் வந்து ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் ஏற்றி கொடுக்கும். ஆமாம், அதெல்லாம் ஆட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி இங்கே அதெல்லாம் கிடைக்கல எனக்கு. ஜா கொட்டிக்கிடலாம். ஆல்மோஸ்ட் இருந்தது எல்லாத்தையும் போட்டோம், இதுவே போதுமானது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். ஆக்சுவலி இதுக்கு ஜார் கிடையாது, ஜாருக்கு பதில் தான் இது. So masala first portion ready. அவ்வளோதான், மசாலா ரெடி. ஸோ கழுவி வச்ச கோழியில் இப்போ வந்து இந்த மசாலாவை வந்து ஆட் பண்ணிக்கணும். இவ்வளோதான் மேட்ரு. மசாலாவை வந்து நல்லா ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுட்டு மசாலா ஸ்ப்ரெட் ஸ்ப்ரெட் ஆகிற வரைக்கும் நான் கிளியராக காட்டுறேன். ஸோ மசாலா போட்டுக்கிட்டாச்சு. மசாலா போட்டுக்கிட்டு மசாலாவை பரட்டிக்க வேண்டியதான். அவ்வளோதான், வைக்க வேண்டியதான். பெரிய சுட்டி தூக்கி வச்சோன்னே ஸ்டார்ட் ஆகிடும். ஓகே, வாங்க பிஸ்மில்லா சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அடுப்பை ஆன் பண்ணிக்கணும்.
அவ்வளோதான். நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. ஸோ எல்லாத்தையும் கொட்டிப்போம். கூடவே இந்த இதை எலுமிச்சை பழத்தை போட்டுப்போம். காஞ்ச எலுமிச்சை பழம், ட்ரை எலுமிச்சை பழம் தான் அது. இதுக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னாக்கா நீங்களே என்ன பண்ணலாம்னாக்கா, ஒரு நாள் நைட்டு உப்பு போட்டு தண்ணியில் ஊற வச்சு நைட்டு அதை வச்சு வச்சு காய வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆகிடும். சிம்பிள் தான் அது, சிம்பிளான விஷயம் தான். நிறைய பேர் வந்து அந்த காய வைக்கல எமர்ஜென்சியாக பண்ணலை அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் பச்சை எலுமிச்சை பழம் இருக்குல்ல, அதில் உள்ள தோலை கூட கட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னாக்கா இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயும் ஆட் பண்ணிக்கலாம், இந்த மசாலாலேயும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் வேகலை, நம்ம ஊர் வெங்காயம் மாதிரிலாம் கிடையாது, கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும். அது நல்லா போட்டு மூடி போட்டு வைக்கணும். இவ்வளோ நேரம் மூடி போட்டு தான் வச்சுருந்தேன், இருந்தோம் வேகலை. அரைச்சி இஞ்சி பூண்டு இருக்குது. இல்லைன்னா வீட்டில் வீட்டில் செய்கிற மாதிரி தான் இங்கேயும் இஞ்சி பூண்டுலாம் அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஏற்றி வச்சுப்போம்.
வாங்கினாருங்க.
ஸோ மசாலா போட்ட வச்ச கோழியை வந்து இப்போ வந்து உள்ளே இறக்கிக்கலாம். பிஸ்மில்லா. இந்த மசாலாலாம் பத்தாது. ஸோ அதனால் இருக்கிற கொஞ்சம் மசாலாவையும் தூக்கி கொட்டிவிடுவோம். அப்படியே கொஞ்ச நேரம் மசாலாவில் கொஞ்சம் கோழி வேகட்டும். நம்ம வந்து லைட்டாக ஒரு பரட்டி பரட்டி விட்டுப்போம். ஸோ தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன், தண்ணி ஊற்றிக்கிடலாம்.
ஸோ அவ்வளோதான். இது வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்கணும். இது கொதிச்சோடனே நம்ம கோழியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சோத்தை தூக்கி இறக்கிட வேண்டியதான். ஸோ அடுப்பில் கொதிச்சுக்கிட்டு இருக்குது, கொதி வந்துருச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா பீஸை தனியாக எடுத்து வச்சுப்போம். பீஸை தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சோறு கொட்ட போகிறோம். ஸோ லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அரிசி போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு அப்படியே கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிள் ஸ்டெப் தான். பார்க்க தான் பெருசாக தெரியும், பட் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு டக்கு டக்குன்னு போட்டிங்கன்னாக்கா, அப்போ வீட்டில் செய்கிறீங்கன்னாக்கா வெங்காயம் வெட்டுறது ஒரு ஆள், கோழி கழுவுறது ஆள், கோழி கழுவுறது ஒரு ஆள், அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு வேலைக்கும் ஒரு ஆள் கொடுத்துட்டீங்கன்னா சும்மா ஒரு அரை மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிடும். நல்லா சாப்பிட்லாம்.
அடுப்பில் ஃப்ரை ஆகுது. அடுப்பு இங்கே தம்மில் இருக்கு. இந்த தம்மு போதும், இந்த சைஸ் போதும். ஸோ இந்த கோழி இருக்குல்ல, இந்த கோழியை இது தம் ஆனதுக்கு பிற்பாடு இது உள்ள வச்சிருந்தேன். இது உள்ள வச்சுட்டு அதுக்கு பிற்பாடு வந்து ஒரு விஷயம் பண்ண நான் சொல்றேன். நான் என்ன பண்ணுவேன்னாக்கா, இந்த ஃப்ரை ஆகிற இந்த எண்ணெய் இருக்குல்ல, இதை வேஸ்ட் பண்ண மாட்டேன். இதை வந்து அப்படியே சோத்து மேலே அப்படியே தூக்கி ஊற்றிடுவேன். வாங்க சட்டியை தூக்கி பார்ப்போம். தலைவர் ஆவி அடிப்பாப்புல. வா, அற்புதமான காட்சி. எப்படி இருக்கு பாருங்க. மலைச்சாரல் போல இருக்கு, மலைச்சாரல் போல. உதிரி உதிரி உதிரியா இருக்கு பாருங்க. இப்படித்தான் வரும் பாஸ்மதி ரைஸோட அழகே இதான். அப்படியே இவ்வளோ உதிரி உதிரியா ஒன்று ஒன்றா அப்படியே ஒன்று ஒன்றா கொட்டும். இதுதான். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் ஆக்குற அந்த பிரியாணி அரிசிலாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இந்த இது வரவே வராது. ஆக்சுவலி இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். நான் வந்து எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா சொருவிக்கங்க. சொருவிக்கிட்டு தக்காளி வந்து நல்லா சூடு காட்டணும். சூடு காட்டக்குள்ள கேர்ஃபுல்லாக சூடு காட்டணும், சமயத்தில் வெடிக்கும். ஸோ மிளகாவே அந்த மாதிரி கத்தி உள்ள போட்டு குத்தி வச்சாச்சு.
ஆக்சுவலி தம்லேருந்து எடுத்துட்டேன். எப்படி இருக்கு பாருங்க சோறு வந்துருச்சு ஃபுல்லாக. இப்போ பார்த்தீங்களா? ஸோ இப்போ வந்து இதுக்கு நடுவில் லைட்டாக ஒரு குழியை நோண்டி, இந்த குழி நோண்டியாச்சா? இந்த குழியில் என்ன போட போகிறேன், இந்த கறியை போட போகிறேன். ஸோ இந்த கறியை தூக்கி அப்படியே போடக்கூடாது. அப்படியே போயிடுச்சுன்னா யாராவது மட்டன் பீஸுன்னு சொல்லி சிக்கன் பீஸுன்னு சொல்லி கடிச்சிருவாங்க. அப்படியே வரமாட்டாங்களே. வரத்துக்கு போராட வேண்டியதான். ஓகே, ஸோ இப்போ இதை தூக்கி இதை சென்டரில் வச்சிட்டோம். சென்டரில் வச்சுட்டு இப்போ வந்து இதுக்கு வந்து ப்ராசஸ் வந்து ஸ்பீடு ப்ராசஸாக பண்ணணும். ஓகே, ஒத்த பேச்சு என்னால் பண்ண முடியல. இருங்க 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 இருங்க. தெரியுதா? ஓகே, இப்போ ஆள் இருந்தால் பிரச்சனை இல்லை. தெரியுங்களா? இப்போ அந்த இது வச்சுருக்கீங்கல்ல, அதில் வந்து நெய்யை ஊற்றணும். எதில்? இந்த கங்கு இருக்குல்ல, நெருப்பு கட்டி, அதில் வந்து நெய்யை ஊற்றணும். நெய்யை ஊற்றணும். அந்த வருது பாருங்க புகை. ஐயா, அந்த புகை வந்தவொடனே மூடிடணும். இதுதான் உண்மை. பாதி வெளில போயிடுச்சு. இதுதான் this is the one and only secret.
மாஷா மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
கோழி மட்டும் கம்மியாக அடிக்கணும்.
ஆ,
கோழி ஒரு கோழி தான் மட்டும்.
ஏன் உனக்கு இது போட்டா உனக்கு தெரியாதா எனக்கு?
மறந்துட்டேன்.
சும்மா தட்டில் தட்டை நிறைய இருக்கு, வைடா, உட்கார்றா, இருக்குடா. சரி, பீஸ் எடுத்துக்கோ.
அதே சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணே. அவனை பீஸே போடாம உட்காந்து என்ன மட்டும் தான் எடுப்பேன்.
நல்லா இருக்கா? ஆ.
மைனஸ் இல்லப்பா, மைனஸ் இருந்தா தான்ப்பா.
இதுதான் மந்தியோட ஸ்டெப்ஸு. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா மந்தி வந்துடும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் போட்டு விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மந்தி சாப்பிடணும்னு ஆசையாக இருந்து செஞ்சு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தால் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. Okay, bye bye. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு நல்ல கண்டென்ட்டில் சந்திப்போம்.